Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நேர்காணலில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு kc Palanisamy அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் milton.
பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட மனக்கதவை திறக்கிறேன் அப்படின்னு சொல்லி மூன்று நாட்கள் கழித்து sengottaiyan அவர்கள் பிரஸ் மீட்டை வச்சிருந்தாரு. கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிடங்களுக்கு கிட்ட நடந்த அந்த பிரஸ் மீட்ல பல்வேறு விஷயங்கள் பேசி இருக்கிறாரு. அதுல ரொம்ப குறிப்பா ஒரு பத்து நாள் கெடு ஒன்று விதிக்கிறேன் அப்படிங்கிறத சொல்லி இருக்கிறாரு. ஒரு பத்து நாளைக்கு உள்ள பேச்சுவார்த்தையை தொடங்கணும், யார் யாரெல்லாம் கருத்து முரண்பாடுகளால் பிரிந்து இருக்கிறார்களோ அவர்கள் எல்லோரையும் ஒருங்கிணைப்பதற்கு உண்டான முயற்சியை பத்து நாளைக்குள்ள எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கெடுவாகவும் அதை விதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு. ஏற்கனவே ஒருங்கிணைப்பு அப்படிங்கிற வேலை திட்டத்தை கையில் எடுத்த நபர் நீங்க. இப்ப அது கரெக்டா ஒர்க் அவுட் ஆகல அப்படின்னு சொல்லி புகழேந்தி அவர்கள் பல பிரஸ் மீட்லையும் சொல்லிட்டாங்க. ஆஹ் அதுலயே பல முரண்பாடுகளோடு அது பிரிஞ்சு ஒரு இடத்துல நின்றுச்சு. மீண்டும் இன்னொரு ஒருங்கிணைப்பு முயற்சி அப்படின்னு sengottaiyan கையில் எடுத்திருப்பது சாத்தியமாகுமா? எப்படி புரிஞ்சுக்கிறது?
நிச்சயமா அதிமுக ஒன்றுபட வேண்டும் என்பது அனைத்து அதிமுக தொண்டர்களின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. தமிழ்நாட்டு வாக்காளர்கள் ஒன்றுபட்ட அதிமுகவை ஆட்சியில் அமர்த்துவதற்கு தயாராக இருக்கிறார்கள். அப்ப அது தமிழ்நாட்டு மக்கள் வாக்காளர்களது எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்வதாக இருக்கிறது. சென்ற நாடாளுமன்ற தேர்தல் முடிந்ததற்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை ஆகஸ்ட் மாதங்களில் நான் இதே போல ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தி இந்த கருத்துக்களை வலியுறுத்திய பொழுதே அதற்கு ஒரு மிகப்பெரிய ஆதரவும் எதிர்பார்ப்பும் இருந்தது. ஆனால் அன்றைக்கு திரு edappadi palanisamy அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. எங்களை என்னை தெருவுல போறவங்கன்னு சொல்லி விமர்சித்தார். ஆனால் இன்றைக்கு திரு sengottaiyan அவர்களே ஒரு உண்மையை உலகுக்கு உரக்க சொல்லி இருக்கிறார். ஆறு முன்னாள் அமைச்சர்கள் திரு sengottaiyan, வேலுமணி, தங்கமணி, நத்தம் விஸ்வநாதன், அன்பழகன், சி வி சண்முகம் போன்றவர்கள் இந்த ஒருங்கிணைப்பை வலியுறுத்தி பேசியது உண்மை. அப்படி ஒரு சந்திப்பு நடக்கவில்லை என்று திரு edappadi palanisamy சொன்னது பொய். அந்த சந்திப்பில் நாங்கள் இந்த கருத்தை வலியுறுத்தினோம் என்பதை இன்றைக்கு அவர் உணர்த்தியிருக்கிறார். திரு edappadi palanisamy அவர்கள் பத்து நாளைக்குள் இது குறித்து ஒரு முடிவு எடுக்க வேண்டும் என்கிற ஒரு அழுத்தத்தையும்
இல்ல கெடுன்னே சொல்லிட்டாங்களே, அப்புறம் அதை அழுத்தம்னு ஏமாத்தம்.
என்கிற ஒரு அழுத்தத்தையும் கொடுத்திருக்கிறார். அப்ப பத்து நாளைக்குள் திரு edappadi palanisamy அவர்கள் இது குறித்து ஒரு முடிவு எடுக்கணும். அப்படி ஒரு முடிவு எடுக்காவிட்டால் எடப்பாடி பழனிசாமியோடு இணைந்து பயணிக்க மாட்டேன் என்பதை திரு sengottaiyan அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அப்ப
இணைந்து செயல்பட மாட்டேன்னு எங்கேயும் சொல்லியிருக்கிறாரா? அதாவது அதற்கான முயற்சியை எடுப்பேன்னு தானே சொல்லியிருக்கிறாரு.
அதாவது இதற்கு இந்த இயக்கம் ஒன்றுபடுத்தப்பட்டால் மட்டும்தான் அவரோடு இணைந்து பிரச்சார பயணங்களில் நான் பங்கு கொள்வேன் என்று சொல்லியிருக்கிறார்.
இல்ல, அவர் ஏரியாவை தான் தாண்டிட்டாரு. இப்போ அவரு இப்போ எழுச்சி தமிழரின் புரட்சி பயணம் அவர் இருக்கக்கூடிய பகுதியை தாண்டி வந்துருச்சுல, தேனியில தானே போய்கிட்டு இருக்காரு இப்ப.
அதாவது ஒன்பதாம் தேதி கோயம்புத்தூர்ல இருக்கு, பதினொன்னாம் தேதி திருப்பூர் மாவட்டத்துல இருக்கு, பதினெட்டாம் தேதி ஈரோடு மாவட்டத்துல இருக்கு.
ம்
அதைத்தான் திரு sengottaiyan அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்.
ம்
இந்த இயக்கம்
அதான் அவர் ஏற்கனவே இருக்கக்கூடிய கோபிச்செட்டிப்பாளையம் பகுதிக்கு வந்தப்பயே இவர் பங்கெடுத்துக்கல. இல்ல
இல்ல, நான் சொல்றது ஈரோடு மாவட்டத்துல அவர் பங்கெடுக்கணும், திருப்பூர் மாவட்டத்துல அவர் பங்கெடுக்கணும் அப்ப என்பதை அவர் உணர்த்தி இருக்கிறார். இதெல்லாம் சரி, நீங்க
சொந்த ஏரியாவுக்கு வந்த போதே நீங்க இல்லைன்றதை தாண்டி தானே கட்சி வலுவா இருக்குன்னு காட்டிட்டு போயிட்டாரு எடப்பாடி. அப்புறம் இனிமே வந்தா நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்றது வந்து பெரிய அளவு ஒர்க் அவுட் ஆகுமான்றதுதான் கேள்வி, வேற ஒண்ணும் இல்ல.
நீங்க ஏன் எடப்பாடி பழனிசாமி இப்படி பரிகாசம் பண்றீங்கன்னு எனக்கு தெரியல. கட்சி வலிமையா இருக்குதுங்கிறது தேர்தல்ல ஜெயிக்கிறதா, நாலு அல்ல கைகளை சுத்தி நிறுத்தி ஜே கோஷம் போட்டுக்கிறதா? ஒரு கட்சி வலிமையா
ஆன்டி இன்கம்பன்சி வச்சு பாஜகவை வச்சு எழுபது சீட்டு கிட்ட ஜெயிச்சிருக்கிறாருன்றதே பெரிய வெற்றின்றார்ல.
ஒரு கட்சி வலி ஒரு கட்சி நிரூபிக்கப்பட வேண்டிய களம் எது?
தேர்தல்.
தேர்தல் களம். தேர்தலில் வெல்லுகிற ஆற்றலை அதிமுக பெற்றிருக்கிறதா? கடந்த காலங்களில் பெற்றிருக்கிறதா? பெறல. வருகிற காலத்தில் பெற வேண்டும் என்றால் குறைந்தபட்சம் இந்த ஒற்றுமைப்படுத்துவது, இயக்கத்தை ஒருங்கிணைப்பது தேவை.
ம்
அதை அவருக்கு இன்றைக்கு உணர்த்தப்பட்டிருக்கிறது.
சார், ஒருமைப்படுத்துவதுன்னா என்ன, ஒற்றுமைப்படுத்துவதுன்னா என்ன சார்? இப்ப வெளியில அதிருப்தியில் இருக்கக்கூடிய நபர்களை சேர்க்கிறதா இல்ல வேறு என்ன முயற்சி?
ஜெயலலிதா அம்மா மறைவுக்கு பிறகு, ஜெயலலிதா அம்மா உயிரோடு இருந்த காலத்தில் இந்த இயக்கத்தில் பயணித்தவர்கள் மாற்று கட்சியில் தன்னை இணைத்துக் கொள்ளாத அனைவரையும் கட்சியில சேர்த்தணும். முதல்ல யாரை கேட்டாலும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு அப்புறம் உறுப்பினர் அட்டையே ரினிவிக்கு ரினிவலே நடக்கல.
ம்
ஆனா இவரா யாரை கேட்டாலும் அவர் கட்சியிலேயே இல்ல, இவர் நீக்கப்பட்டுட்டார், இவர் நீக்கப்பட்டார்னு வரிசையா அடிச்சு விட்டுட்டு இருக்காரு.
இல்ல சார், யார சேர்த்துக்கணும்னு வெளிப்படையா கேள்வி வருது, அதுக்கு அவரே பேர் சொல்ல தயாரா இல்ல.
சொல்றேன், ஜெயலலிதா அம்மா உயிரோடு இருந்த பொழுது ஜெயலலிதா அம்மா உயிரோடு இருந்த பொழுது உறுப்பினராக இருந்தவர்கள் மாற்று கட்சியில் இதுவரை தன்னை இணைத்துக் கொள்ளாத அனைவரும் இந்த இயக்கத்துல இணைந்து ஒற்றுமைப்படுத்தி இணைத்து பயணிக்க வேண்டும்.
ஜெயலலிதா அம்மையார் இருந்த போது தலைமை பதவிக்கு ஆசைப்படாதவர்கள், அந்த லைனும் அதுல வருமா?
இல்ல, தலைமை பதவிக்கு ஆசைப்படுறாங்களா இல்லையாங்கிறது தலைமை பதவிக்கு முடிவு செய்ய வேண்டியது அதிமுக அடிமட்ட தொண்டர்கள்.
இல்ல இல்ல, ஜெயலலிதா அவர்கள் இருந்ததுன்னு நீங்க இப்ப வரையறை எடுத்துட்டு வந்தா எடப்பாடி தரப்பு வைக்கிற வரையறையும் அதுதானே.
தொண்டர்களால்
அப்ப அப்படியே வந்து இருந்துட்டா பிரச்சனை இல்லை. இன்னமும் வந்து லெட்டர் பேட்ல அதிமுகவின் பொதுச் செயலாளர் நாம் தான் பேரும் போட்டுக்கிறீங்க, கட்சி எனக்கு வேணும்னு வழக்கும் போட்டுக்கிறீங்க, அப்புறம் வந்து கட்சியில சேருவேன்னு சொல்லிக்கிறீங்க. இது என்ன இது அப்படின்றது தானே எடப்பாடி சொல்லக்கூடிய வாதம். நீங்க ஜெயலலிதா அவர்களை வாதத்துக்கு எடுத்துட்டு வந்தா ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சியின் கீழே கட்சியின் கீழே எப்படி நீங்கள் எல்லோரும் அடிப்படை உறுப்பினர்களா இருந்தீங்களோ, கீழ்மட்ட பொறுப்புகள் இருந்தீங்களோ அப்படி இருங்க, நாம பொறுப்ப வேலையை பார்க்கலாம் அப்படிங்கிற டிமாண்ட் அவங்க வச்சாங்கன்னா அதுக்கு தயாரா?
அதே நாங்களும் சொல்றோம். சேலம் மாவட்ட செயலாளர் மட்டுமே எடப்பாடி பழனிசாமி இருங்க, அதுதானே ஜெயலலிதா அம்மா காலத்துல அவர் இருந்தது, அதுதான் நாங்களும் சொல்றோம். நீங்க ஏப்பா உனக்கு எப்படியாவது வந்து இதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஏதாவது ஒட்டிடும் போல இருக்குது, இது பிரிச்சு விட்டுறணும் அப்படிங்கிற உன்னுடைய நோக்கம் பட்டவர்த்தனமா தெரியுது.
அப்படி அப்படி இல்ல சார்.
மில்டன் வந்து மில்டனுடைய நோக்கம்
சார் நீங்க எல்லாருமா சேர்ந்து தானே சார் எடப்பாடி பழனிசாமியை சிஎம் ஆக்கிட்டீங்கல்ல?
எடப்பாடி பழனிசாமியே கட்சியை ஒண்ணுபடுத்தினா கூட நான் ஏத்துக்க மாட்டேங்க அப்படிங்கிற அந்த நோக்கம் பட்டவர்த்தனமா தெரியுது.
இல்ல சார், நீங்க எல்லாருமா சேர்ந்து எடப்பாடி பழனிசாமியை சிஎம் ஆக்கிட்டீங்க, தமிழ்நாட்டுக்கு கொடுத்துட்டீங்க.
அதாவது எடப்பாடி பழனிசாமி ரொம்ப வேண்டியவராகிறார் இப்ப. இதத்தான் சொல்றோம், உங்களுக்கு எல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி ரொம்ப வேண்டிய, அதாவது
ரத்தத்தின் ரத்தங்களுக்கு எடப்பாடி பழனிசாமி தான் தலைவர்னு அடையாளப்படுத்தினவர், தமிழ்நாட்டின் முதலமைச்சர் எடப்பாடி தானே அறிமுகப்படுத்தினது, எல்லாரும் சேர்ந்து தானே.
வருகிற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வென்று ஆட்சி அமைக்க வேண்டும், நம்பர் ஒன். அதற்கு பிறகு அடிப்படை உறுப்பினர்கள் சேர்ந்து கட்சியினுடைய பொதுச் செயலர் யார் என்பதை சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு முடிவு செய்யலாம். இன்றைக்கு அதை முடிவு செய்ய முடியாது, ஏன்னா சட்டமன்ற தேர்தல் முக்கியமானது. அப்ப இந்த சட்டமன்ற தேர்தலில் எல்லோரும் ஒருங்கிணைந்து பயணித்து வெல்லுகிற கட்சியாக, ஆளுகிற கட்சியாக அதிமுகவை உருவாக்க வேண்டும். இவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள்.
சார் நான் நோக்கத்தை புரிஞ்சுக்கிறேன் சார். எனக்கு இருக்கிற அடிப்படை கேள்வி இல்ல ரெண்டு மூணு தான் சார். இப்ப sengottaiyan அவர்கள் இப்படி ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாரு, இதுதான் ஆஹ் அதிமுக தொண்டர்களுடைய மனநிலை அப்படின்னா கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட தொகுதிகள் எடப்பாடி போயிட்டாரு. எங்கேயுமே ஒரு பெரிய எதிர்ப்பு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இல்ல. கடுமையான கூட்டம் இல்லாம இருக்கு, எருமனை வெறிச்சோடி இருக்கிறாரு, அல்லது அங்க வந்து நின்று ஆதரவாளர்கள் என்று வேறு தரப்பினருக்கு ஆதரவாளர்கள் என்று முழக்கம் எழுப்புகிறார்கள், எடப்பாடி பழனிசாமி அவர்களை முற்றுகையிடுகிறார்கள், அப்படி எதுவுமே இல்லை. அவரு அவருடைய கூட்டத்தை கரெக்டா காட்டிக்கிட்டு அவர் தான் அதிமுகங்கிற பிம்பத்தை மிக தெளிவா வழிநடத்திக்கிட்டே போயிருக்கிறாரு. அங்கனைக்கு அங்கனே இருக்கக்கூடிய எதிர்ப்பு குரல்கள் அப்படிங்கிறது ஒரு ஓரமா இருக்கே தவிர கட்சியில அது ஒரு பிரதான குரலா இல்ல அப்படிங்கிறது தானே சார் நம்மளுக்கு வெளிப்படையா தெரிகிறது. அப்படி இருக்கும்போது எப்படி இதுக்கெல்லாம் செவிசாய்க்கணும் அப்படின்ற நெருக்கடி என்ன இருக்கு?
இப்ப நீங்க இப்ப நீங்க மூச்சு முட்டை சொன்னீங்க இல்லையா, மூணு நிமிஷம். இதையெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நான் அந்த ஒருங்கிணைப்பு குழு முயற்சியை எடுத்த பொழுது இதே கருத்துக்களை சொன்னீங்க இல்லையா?
ம்
இன்றைக்கு திரு sengottaiyan அவர்கள் என்ன சொன்னாரு? ஆறு முன்னாள் அமைச்சர்கள் சென்று எடப்பாடி பழனிசாமி இடத்துல அதை வலியுறுத்தினோம்னு சொல்றாரு. இந்த கருத்துக்கள் தான் அதிமுக தொண்டர்களது கருத்துக்கள்னு சொல்றாரு. இதே போல அந்த ஆறுல மிச்சம் இருக்கிற முன்னாள் அமைச்சர்களும் தங்கள் கருத்துக்களை தெரிவிப்பார்கள். தமிழ்நாட்டில் இருக்கிற மற்ற பகுதியில் இருக்கிற அதிமுக முக்கிய பொறுப்பாளர்களும் தங்கள் கருத்துக்களை தெரிவிப்பார்கள். இது எல்லோரிடத்திலும் கலந்து எடப்பாடி பழனிசாமி இந்த இயக்கத்தை ஒருங்கிணைக்கிற முயற்சியை முன் எடுப்பார் என்கிற நம்பிக்கை எனக்கு மட்டுமல்ல எல்லா அதிமுக தொண்டர்களுக்கும் இருக்கும்.
ம்
இப்ப எடப்பாடி முதலமைச்சர் ஆகணும்னு மில்டன் ஆசைப்படுறாரு. அந்த ஆசை வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்காதே என்ன? அவருக்கு இருக்குமல்ல. ஸ்டாலினை வீழ்த்தி எடப்பாடி முதலமைச்சர் ஆகணும்னு மில்டன் ஆசைப்படும் போது எடப்பாடி பழனிசாமி ஆசைப்படாம இருப்பாரா என்ன? இது
புரிஞ்சுக்கிறேன் சார். இப்ப அப்படி அப்படி அவரு அப்படி அவர் ஏத்துக்குருவாரு, அப்படி அப்படி அவருக்கு வந்து முதலமைச்சர் பதவி வேணும்னு பிரச்சாரத்தை தொடங்கிட்டாரு. நீங்க இல்லாமையே அவரால் முதலமைச்சர் ஆக முடியும்ன்ற மனநிலையில இருக்கிறாருன்னு நீங்க ஏத்துக்கலையா
உன்னோட வாதத்திலே வச்சுப்போம். இதை வேணா ஒரு இலவச இணைப்பா, ஒரு போனஸா, அடிஷனல் சப்போர்ட்டா நீங்க ஒரு பத்தாயிரம் ஓட்டுல ஜெயிக்கிறத எல்லோரும் சேர்ந்ததுனால ஐம்பதாயிரம் ஓட்டுல ஜெயிச்சுட்டு போங்களேன். பெண்ண எந்த அரசியல்வாதி
சார்? ஒரு ஓட்டுல ஜெயிச்சாலே போதும்னு தானே சார் யோசிப்பாங்க.
நீங்க சொல்றது எடப்பாடி பழனிசாமி பத்தாயிரம் ஓட்டுல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில ஜெயிச்சிருவார் என்பது மில்டன் கருத்து.
பத்தாயிரம் என்ன?
நான் சொல்றது ஆமாப்பா, நீங்க உங்க ஆசைப்படி நடக்கட்டும், வேணா நீங்க ஒரு ஐம்பது அறுபதாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சிருங்களேன் என்று சொல்றோம். அது நல்லது தானே, இதனால தப்பு ஒண்ணு இல்லையே. இப்ப கேசி பழனிசாமி
இல்ல, அவரு அதை நெருக்கடியா அவர் நினைக்கிறாரு தானே சார்.
கேசி பழனிசாமி
ஐம்பதாயிரம் ஓட்டு வர்றதை விட கட்சியை கைப்பற்றுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய ரோல் பண்ணுது இல்ல சார். அதுல வந்து யாரும் தலையெடுக்கிறாங்களா?
ஆஹ் அப்ப எல்லோருடைய உள்நோக்கமும் ஆள்வது ஸ்டாலினாக இருக்கட்டும், எதிர்கட்சிக்கு எடப்பாடி இருக்கட்டும் என்று திமுகவோடு இவர் உள்ள ஒரு புரிதல் வைத்துக் கொண்டிருக்கிறாரோ என்கிற அச்சமும், அதிமுக தலைமை பதவி மட்டும் தனக்கு இருந்தால் போதும், ஆளுகிற வாய்ப்பை அதிமுக பெற தேவையில்லை என்கிற அவருக்கு ஒரு பின்புலத்துல ஒரு எண்ணம் இருக்கிறதோ என்கிற சந்தேகம். அதனால ஒற்றுமைப்படுத்துங்க. அதற்கு தவறினால் இந்த முறை ஆட்சிக்கு அதிமுக வராவிட்டால் அதிமுக உறுப்பினராக கூட எடப்பாடி பழனிசாமி தொடர முடியாது. அதை அதிமுக தொடர ஏற்க மாட்டார்.
எதை வச்சு சொல்றீங்க?
ஏன்னா ரெண்டு முறை தொடர்ந்து அதிமுக தோற்றதில்லை, இரண்டு முறை தொடர்ந்து திமுக வென்றதில்லை. இன்றைய நிலை, இன்றைக்கு தேர்தல் நடந்தால் வெல்லுகிற நிலையில் திமுக இருக்கிறது. அதை வீழ்த்த வேண்டும் என்றால் ஒன்றுபட்ட அதிமுக தேவை.
உம் அதற்கான முயற்சியா என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்? இப்ப நீங்க எல்லாரும் பேசுறீங்க, ஆனா எடப்பாடி தரப்புக்கு அழுத்தம் கொடுக்கும் அளவிற்கு என்ன ஹோல்டு நம்ம கிட்ட இருக்கு? இப்ப நீங்க பாஜக எதிர்ப்பு பேசுறீங்களா அல்லது பாஜக ஆதரவு பேசுறீங்களா, பாஜகவோடு சேர்ந்து இந்த விஷயத்துல நம்ம எல்லாரும் நிக்கணும்னு பேசுறீங்களா?
ஒரு ஊழல் தேவையில்லை, ஒரு ஊழல் தேவையில்லை
ஏன்னா கடந்த காலங்களில் அதிமுக பிரிந்ததற்கும் சேருவதற்கும் எல்லா விதத்திலையும் பாஜகவுடைய ரோல் இருக்கு. குருமூர்த்தி அவர்கள் வெளிப்படையா சொல்லியிருக்கிறாரு, ஓபிஎஸ் வெளிப்படையா சொல்லியிருக்கிறாரு. இன்னும் சொல்ல போனா பல்வேறு நட்சத்திர விடுதிகள்ல நடந்த சந்திப்புகள்னு இருக்கு, பல விஷயங்கள் அதுல தொடர்புடையதா இருக்கு. அப்ப பாஜகவோட ரோலும் இதுல இருக்கு. இப்ப பேசும்போது கூட sengottaiyan பாஜக எதிர்ப்பு அல்லது பாஜக தரப்புல இருக்கக்கூடிய விஷயங்களை எங்கேயுமே குறிப்பிடவே இல்லை. இப்ப இதுல எப்படிதான் புரிஞ்சுக்கிறது, உங்க கையில என்ன ஹோல்டு இருக்கு நீங்க அந்த அதிமுகவோடு இணைவதற்கு?
சொல்றேன், இவ்வளவு வேண்டியதில்லை. திரு nainar nagendran sengottaiyan கூறிய கருத்துக்கள் சரியானது, அதிமுக ஒன்றுபட வேண்டும்னு கருத்து சொல்லியிருக்காரு. இப்ப
உம் ஆமா,
திரு குருமூர்த்தி அவர்கள் அதிமுக ஒன்றுபட வேண்டும், இதைத்தான் பாஜக விரும்புகிறது, amit shah விரும்புகிறார், டிசம்பர் மாதத்துக்குள்ள அதிமுக ஒன்றுபட்டு விடும் என்று சொல்லி இருக்கிறார். அப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு அவர் பொதுச் செயலராக தொடர்வதற்கு பின்புலமாக இருப்பதே பாரதிய ஜனதா கட்சி தான். அவர்களே இன்றைக்கு வந்து இல்லை, இந்த இயக்கம் ஒன்றுபட வேண்டும், ஒன்றுபட்டால் மட்டும்தான், அதிமுக ஒன்றுபட்டால் மட்டும்தான் வருகிற சட்டமன்ற தேர்தலில் வெல்ல முடியும் என்கிற அந்த கருத்துக்கு உடன்பட்டிருக்கிறார்கள். அப்ப அவர்களும் அழுத்தம் கொடுப்பார்கள்.
அவர்களுடைய அழுத்தத்தையும் மீறி உங்க யாரையும் சேர்க்க வேணாம்னு நினைக்கிறாருன்னா எடப்பாடி சூப்பர் பவர் தான் அப்படின்ற வாதம் வருமே சார்.
இல்ல, சூப்பர் பவர் தான் இந்த, அதாவது சின்ன பவரோ பெரிய பவரோப்பா, எங்களுக்கு வந்து இந்த நதி மூலம் ரிஷி மூலம் இதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. கட்சி ஒன்றுபட வேண்டும், வென்று விட வேண்டும், இவ்வளவுதான். ஒன்றுபட வேண்டும், வென்று.
பாஜக இருந்தாலும் பரவாயில்ல, பாஜக வந்து நம்ம நம்ம கட்சி விஷயத்துல தலையிட்டாலும் பரவாயில்ல.
உசுப்பி விடுற வேலையெல்லாம் வேணாம் மில்டன், உசுப்பி விடுற வேலையெல்லாம் வேணாம்.
சார் உசும்பல சார், கேள்வி அதான் சார் கேட்கிறேன்
அதிமுக வென்று ஆட்சி அமைக்க வேண்டும், ஆளுகிற திமுக வீழ்த்தப்பட வேண்டும், இவ்வளவுதான்.
சார். இன்னொரு முக்கியமான கேள்வி, இதே போல ஒருங்கிணையணும் பாஜக எதிர்ப்பு விஷயம் அப்படின்னு பல விஷயங்கள் நீங்க பேசும்போது உங்களை கட்சியில இருந்து நீக்கினாரு எடப்பாடி பழனிசாமி. இப்ப கிட்டத்தட்ட அவர் பாஜக எதிர்ப்பு மட்டும் sengottaiyan பேசல, நீங்க மட்டும்தான் அந்த விஷயத்துல ரொம்ப டே ஒன்ல இருந்து ஆணித்தரமா கருத்தை முன் வச்சீங்க, பாஜக தலையிடக்கூடாது அப்படிங்கிறத. பட் இப்ப வேற ஒரு நிலைப்பாட்டுல இருக்கிறீங்க.
என்ன sengottaiyan எடப்பாடி சொல்லியிருக்காரு, நீங்க எல்லாம் அவருக்கு ஒரு அழுத்தம் கொடுக்குறீங்க, இல்லைன்னா கொடநாடு வழக்கு போட்டு உங்களை கைது செஞ்சிருவோம், நீங்க உடனே sengottaiyan வந்து கட்சி விட்டு நீக்குங்கன்னு திமுக இருந்து அழுத்தம் வந்துருங்கிறீங்க.
திமுக எதுக்கு சார் அழுத்தம் கொடுக்க போறாங்க? இப்போ அவர் அவர் தானே சார் இப்ப கேபிஎஸ் அவர்களை நீக்கினதுக்கு திமுக அழுத்தம் கொடுத்தாங்களா?
அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் அப்படியெல்லாம் நீக்க மாட்டாரு. அவருக்கும் அவருக்கும் ஒன்றுபடணும்னு ஆசை இருக்கும், முதலமைச்சர் ஆகணுங்கிற ஆசை இருக்கும்ல.
ஓ, எடப்பாடி பழனிசாமி சேர்ந்து ஆட்சிக்கு வரணுங்கிறதுல முடிவா இருக்காரா சார்?
தாண்டி அவர் நீக்க
உங்களோட பேசுறாரா?
இல்ல தெரியல. அப்ப அவருக்கும் ஸ்டாலினுக்கும் ஒரு மறைமுக ஒப்பந்தம் இருக்குன்னு நீங்க ஒத்துக்கிறீங்களா என்ன? ஸ்டாலினே ஆளட்டும், நமக்கு ஒரு பர்சன்டேஜ் மட்டும் வந்தா போதும், கொடநாடு வழக்கு, அம்மா மரணத்தில் இருக்கிற மர்மம், என்ன கரப்ஷன் கலெக்ஷன் கமிஷன், இதெல்லாம் ஸ்டாலின் பேசினதெல்லாம் நாடகம்தான், எடப்பாடிக்கும் ஸ்டாலினுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிடுச்சு என்பது உண்மையாக இருந்தால் அவருக்கு ஆட்சிக்கு வரக்கூடாதுங்கிற எண்ணம் இருக்கலாம்.
ஆஹ் புரிஞ்சுக்கிறேன் சார். அப்படி அவர் அந்த டீலோட இருக்கட்டும்ன்றத ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பாஜகவும் விரும்புது.
ஆமா, அவர் வந்து
அத அந்த குற்றச்சாட்டை நீங்க முன்வைக்கிறீங்க.
ஒன்றுபட்ட
பாஜகவோடும் பாஜகவும் ஆட்சிக்கு வர வேண்டாம், எடப்பாடி அவர்கள் ஆட்சிக்கு வர வேண்டாம், நாம கூட்டணி ஆட்சிக்கு வர வேண்டாம் அப்படிங்கறதுல உறுதியா இருக்கிறாங்கன்றத ஒத்துக்கிறீங்க
பாஜக இந்த இயக்கம் ஒன்றுபட வேண்டும், ஒன்றுபட்டால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும் என்பதை நீங்க மில்டன் தயவு செஞ்சு கொஞ்சம் தொலைக்காட்சியெல்லாம் பாருங்க. இன்றைக்கு காலையில செங்கோட்டையனோட செங்கோட்டை
சார்? மறுக்கல சார், மறுக்கல சார். ஸ்டாலின் அவர்களோடு எடப்பாடி பழனிசாமி டீலிங்ல இருந்து எதிர்கட்சியாவே இருக்கணும்னு நீடிக்கிறது விரும்புறாருன்றது உண்மையா இருந்தா பாஜகவும் அதை ஏற்றுக்கொள்ளுதா? ஏன்னா எடப்பாடியை கூட வச்சிருக்கிறாங்கல்ல.
சுத்தி வளைச்சு நதி மூலம் ரிஷி மூலம் இதெல்லாம் வேணாம்ப்பா, ஒன்றுபடுவோம் வென்று விடுவோம், அவ்வளவுதான். இதை தாண்டி
இப்ப sengottaiyan அவர்களுடைய அடுத்த கட்ட நகர்வு என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
இந்த கனெக்ஷனை கட் பண்ணி விடுவோம், இந்த ஃபியூஸ புடுங்கி விடுவோம், இந்த இடத்துல கொளுத்தி போடுவோம், இதெல்லாம் எதுவுமே வேணாம்.
புரிஞ்சுக்கிறேன் சார். sengottaiyan அவர்களுடைய அடுத்த கட்ட சந்திப்பு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? பரவலா எதிர்பார்க்கப்படுவது sasikala அவர்கள், ops அவர்கள், திரு kc palanisamy அவர்கள், புகழேந்தி அவர்கள் எல்லாரையும் சந்திக்கணும் அப்படிங்கிறது பரவலா இருக்கக்கூடிய ஒரு பேச்சு. அது சாத்தியமா? அதற்கான முயற்சிகள் எதுவும் எடுக்கப்படுதா? சஸ்பென்ஸ் சொல்றாரு.
பேட்டிக்கு திரு எடப்பாடி பழனிசாமி இன்று இரவோ நாளை காலையிலேயோ இதற்கு ஒரு பதில் சொல்லுவார். அதை பொறுத்து தான் நம்ம அடுத்த கட்டத்தை பத்தி யோசிக்கிறோம்.
என்ன எதிர்பார்க்கிறீங்க சொல்லுவாருன்னு?
இதுக்கு எடப்பாடி ஏதோ ரியாக்ட் பண்ணுவார்ல, பரிசீலிப்போன்னு சொல்லுவாரு, இல்லாத புறந்தள்ளி விடுவார், ஏதோ ஒண்ணு சொல்லுவார்ல. அப்புறம் நீங்க ஊடகத்தில் இருக்கிறவங்க விட்டுருவீங்களே என்ன அவரை போட்டு கேட்பீங்கல்ல, ஏதாவது கொளுத்தி போட்டு பத்த வச்சு இதை கொஞ்சம் பெருசாகி கொடுற பணிய ஏதாவது செய்வீங்கல்ல.
அதெல்லாம் விட மாட்டாங்க சார், கேட்போம். ஆனா உங்களுக்கு தெரியாம இருக்காது. அதனால ஏன்னா அதிமுக பலரும் இன்னமும் உங்களோட தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால அவருடைய தரப்புல இருந்து என்ன சிக்னல் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்கன்றதை கேக்குறேன்.
ஒத்துப்பாருப்பா, ஒத்துப்பாரு.
ஓ
அவர் என்ன அதிகபட்சம் எதிர்பார்ப்பார்? அவரே முதலமைச்சராக தொடர வேண்டும், அவரே பொதுச் செயலராக தொடர வேண்டும், இவ்வளவுதானே அவர் கேட்பாரு.
ம்
இவ்வளவுதான் அவருக்கு அவருக்கு என்ன அதிகபட்ச ஆசை இருக்க முடியும்?
வழக்க பூரா வாபஸ் வாங்குங்க பாரு sasikala அவர்கள் தரப்பு, ops தரப்பு எல்லாரும் வழக்க வாபஸ் வாங்குங்க பாரு.
சரி, வாங்கிட்டா போதும் பெண்ண, எல்லாரும் கட்சி வலிமையா இருக்கணும்னு தானே வழக்கு போடுறோம். அதனால என்ன,
ஓ, அந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் தயாரா தான் இருக்காங்க.
எங்களுக்கு கட்சி ஒன்னாகணும்பா, மீண்டும் ஆட்சிக்கு வரணும்பா. என்ன பெரிய அவர் மேல
இது குறித்து ops தரப்பிடமும் sasikala தரப்பிடமும் பேசப்பட்டிருக்கா சார்?
எதுக்கு அது நீங்க sasikala தான், அது sasikala தானே கேட்கணும்.
வழக்க வாபஸ் வாங்குவதற்கு இது நீங்க உங்க தரப்புல நீங்க ஒருங்கிணைப்பு வேலைகள்ல முன்னெடுத்தீங்க, அதனால கேக்குறேன். ஓபிஎஸ் தரப்பும் மித்த தரப்பும்
இல்ல, எல்லாரும் அதாவது மக்கள் மத்தியில, தொண்டர்கள் மத்தியில ஒரு மொமெண்டம் ஒன்றுபட வேண்டும் என்கிற அந்த மொமெண்டம் உருவாயிடுச்சு.
ம்
இதை யார் நினைச்சாலும் தடுக்க முடியாது. எந்த வழக்குகள் அது இது இதெல்லாம் எதுவும் இடையூறாக வராது. கட்சி ஒன்றுபடுத்தப்பட்டுவிடும்.
ரைட், அத எதிர்பார்க்கிறீங்க. பட் அது அதை நோக்கிய பயணத்துக்கு எடப்பாடி தயாரா இருக்கிறாரா?
எடப்பாடி பழனிசாமியே முதலமைச்சராக மீண்டும் ஆட்சி பொறுப்பேற்று
வலுவான அதிமுக தமிழ்நாட்டிற்கு தேவை அப்படிங்கிறதுல யாருமே மாற்று கருத்து வைக்கல. பாஜகவுடைய அழுத்தத்திற்கு அடிபணியக்கூடிய அதிமுகவா அது இருக்கா இல்லையா அப்படிங்கிறது மட்டும்தான் பொலிட்டிக்கல் விவாதங்களா இருக்கு.
நாங்கெல்லாம் இருக்கிறோம்ல, விட்டுருவோமா என்ன?
நிச்சயமா பொறுத்திருந்து பார்ப்போம் சார் என்ன நடக்குதுன்னு. இவ்வளவு நேரம் ஒதுக்கி பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி சார்.